இந்த ரகசியம் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்திருப்பீங்கள். ஒரு தடவை செய்து பாருங்கோ. இந்த ஒடியல் மா புட்டு இனிப்பானது. வாங்க பார்க்கலாம்.
புட்டு அம்மா புட்டு, ஒடியல் மாவு புட்டு, ஓராயிரம் கதைகள் சொல்லும் ஒடியல் மா புட்டு. புட்டு ஐயா புட்டு, ஒடியல் மாவு புட்டு, ஓராயிரம் கதைகள் சொல்லும் ஒடியல் மா புட்டு.
இந்த ஒடியல் மா புட்டு உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியம்னு சொல்லி உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் செய்திருக்கிறேன். எப்படி என்று பார்க்கலாம் வாங்கோ. அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட மோதகத்துக்கு வந்து அந்த பயறு, தேங்காய், சர்க்கரை எல்லாம் போட்டு செய்த ஏலக்காய் எல்லாம் போட்டால் ஒரு வாசம் வரும் இல்லை, அந்த மாதிரி இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு கொஞ்சம் சர்க்கரை, ஒரு நூறு கிராம் பெறும் சர்க்கரை. அது மாதிரி இந்த ஒடியல் மாவு இருக்குது, ஒடியல் மா நூறு கிராம், அவிச்ச கோதுமை மா நூறு கிராம், ஒரு கப்பில் வந்து ஒரு கா தேங்காய் திருவினது, தேங்காய் கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சமாக உப்பு போடணும். அதோட வந்து ஏலக்காய். இதில் வந்து முதல் வந்து ஒடியல் மாவை வந்து நாங்கள் அரிச்சு எடுத்துருவோம். ஏற்கனவே அரிச்சிருக்குது, இருந்தாலும் அந்த இதுகள் என்ன சின்ன சின்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து இப்படி அரிச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி மாவையும் அரிச்சு எடுத்துட்டா நல்லாயிருக்கும். மாவு வந்து ஏற்கனவே அரிச்சது தான், இருந்தாலும் என்ன ஒருக்கா அரிச்சிடுவோம். சின்ன சின்ன கட்டைகள் இருந்தாலும் அதுவும் விடுபட்டுரும். சரியா அரிச்சு போட்டு இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒடியல் மாவும் அவிச்ச கோதுமை மாவும் சரி அளவில் சேர்த்து செய்யும்போது கசப்பும் இருக்காது, மற்றது புட்டும் வந்து குழைச்செடுக்க நல்லா இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி உப்பு போடுறேன். உப்பு கணக்க தேவையில்லை, ஏன்னு சொன்னால் இனிப்பில் செய்கிறதுனால அது வந்து உப்பு போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த உப்பு போடுறேன். போட்டுட்டு தண்ணி நல்லா கொதி தண்ணி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதி தண்ணி பாருங்கள், மாவு எடுத்தால் அதே கப்பில் தான் எடுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். சரியா? இப்போ நான் இதை விட்டு குழைச்சி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு கப் தண்ணியில் வந்து நான் பாதி தான் விட்டுருக்கிறேன், பாதி போதுமானது. என்ன சொன்னால் அதுக்கு மேலே குழஞ்சிரும். பாருங்க, இனி இதை வந்து நல்லா அமர்த்தி குழச்சி எடுக்க அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கப் ஒடியல் மாவும் ஒரு கப்பு கோதுமை மாவு அவிச்ச மாவு, அதுக்கு வந்து அரை கப் தண்ணி காணும், போதுமானது. சரியா? இப்போ வந்து வடிவாக குழச்சி போட்டு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த பதம் கணக்காக இருக்கும். இந்த பதத்துக்கு அப்படியே போதுமானதாக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி குத்துறதுக்கு ஏற்ற மாதிரி பேணி இருந்தால் குத்தி எடுக்க ஈஸியாக இருக்கும். நான் இப்போ இது எல்லாத்தையும் குத்தி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எப்போவுமே வந்து புட்டு குத்திக்க வந்து இந்த அகண்ட பாத்திரமாக இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த குத்தி எடுத்துட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து நான் பாருங்க, இந்த தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய் பூ கூட அண்டைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். அதோட வந்து இந்த சர்க்கரை சர்க்கரை வந்து இதோட போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு வேக வைக்கும்போது அவிக்கும் போது தான் அதோட வாசம், அதாவது அந்த அந்த எண்ணெய்த்தன்மை, அந்த அதாவது வந்து ஈரத்தன்மை இறங்கி புட்டு வந்து என்ன டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து பாருங்க, நான் ஒரு காக்கரண்டி ஏலக்காய் பவுடர் அதையும் போடுவோம். போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இப்போ நீத்துப்பட்டியில் வச்சு தான் அவிச்சு எடுக்க போகிறேன். வெக்கைகளை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். சர்க்கரையெல்லாம் சர்க்கரை உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கூட போடலாம். நான் இதை வேக வச்சு எடுத்துட்டு அவிச்சு எடுத்து போட்டு இனிப்பு காணாட்டிக்கு வந்து நீங்கள் சர்க்கரை போடலாம். இல்லாட்டிக்கு வந்து சீனி கொஞ்சம் போட்டு கிளறி விடலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் இப்போ வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன் நீத்துப்பட்டியில். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீத்துப்பட்டியில் வச்சாச்சு. தண்ணி நல்லா சூடாக இருந்தால் ஒரு ஏழு நிமிஷம் கணக்கு பண்ணி வைங்கோ. ஒரு ஏழு நிமிஷத்தில் எடுங்கோ, அருமையான புட்டு ரெடி ஆயிரும். பாருங்க, இப்போ மூடுவோம். அருமையாக வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு சும்மா அருமையாக வெந்து சூப்பராக இருக்குது. வாங்கோ ஒரு தட்டில் எடுத்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல் புட்டு வேறு லெவல் அந்த மாதிரி வந்திருக்கு. தேங்காய் எல்லாம் தேங்காய் பூவெல்லாம் நிறைய போட்டிருக்கனால இதை வந்து இப்படியே உதிர்த்துவோம். பாருங்கோ, நல்லா வெந்து நல்லா பதமாக இருக்குது. இந்த ஒடியல் மாவு வந்து தனி மாவில் செய்யக்குள்ள வந்து கொஞ்சம் கசப்பு கூட இருக்கும். அதுக்கு கொஞ்சம் அவிச்ச கோதுமை மாவு கலக்கேக்கில் வந்து இந்த மாதிரி சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு வேறு லெவல். சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு சர்க்கரை எல்லாம் அது உருகி ஏலக்காய் அந்த வாசம் எல்லாம் அது அந்த புட்டை வேக வைக்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சதுனால இப்போ சர்க்கரையெல்லாம் உருகி புட்டோட சேர்ந்துருச்சு. அருமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடியல் மா புட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பூ போட்டு ஏலக்காய் போட்டு வாசம் தூக்குது, நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. உண்மையிலேயே தனியாக ஒடியல் மா நீங்கள் தனியாக ஒடியல் மா புட்டு செய்யக்கல வந்து ஒரு கசப்பு தன்மை இருக்கும். இந்த கோதுமை கலந்து செய்யக்கல வந்து மற்றது ஏலக்காய் சர்க்கரை எல்லாம் வரும்போது அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி, வாசம் சும்மா தூக்குது. இனிப்பு கணக்கான இனிப்பு. உங்களுக்கு இனிப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூட போடலாம். ஆனால் அருமையாக வந்திருக்கு. நீங்கள் செய்து பார்த்தா தான் தெரியும் இது எப்படி நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு சொல்லி. கண்டிப்பாக செய்து பாருங்கோ. அருமையான ஒடியல் மா புட்டு, சர்க்கரையும் தேங்காய் பூவும் ஏலக்காயும் போட்டு செய்தது சூப்பராக வந்திருக்கு. செய்து பாருங்க. வேறு என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேனே. பாய்.